வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு தால். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் பாசிப்பருப்பை நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிறோம். அதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். அடி தூளாக காலியாயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நமக்கு தால் வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அதிகமாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ தண்ணி வந்து நான் கொஞ்சம் குளு குளுன்னு தான் வைக்க போகிறேன். அதனால் எக்ஸ்ட்ராவே ஒரு 2 டம்ளர் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிடுறேன். ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ குக்கரை மூடி போட்டு நல்லா ஒரு 4 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ 4 விசில் வச்சு எடுத்துட்டோம். நல்லா ஆவி பறக்க பருப்பு தால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். நல்லா கரண்டியில் கலரிடணும். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் சோம்பு, வெங்காயம், கருவேப்பில் மட்டும் தாளித்து கொட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ரெடி ஆயிரும். சட்டுன்னு செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் சப்பாத்திக்கு சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.